ஹாய் எல்லாருக்கும் welcome to Sports and Stories. Match number sixteen LucknowSuperGiants vs MumbaiIndians. லக்னோவில் செவன் தேர்ட்டிக்கு இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. யாருக்கு கிடைக்க போகுது இந்த ரெண்டு பாயிண்ட், யார் டேபிளில் மேலே போக போறா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு டீம் மூணு மேட்ச்ல ஒரு மேட்ச் வின் பண்ணி ரெண்டு மேட்ச் லாஸ் பண்ணியிருக்காங்க. பதினாலு மேட்ச்ல எட்டு மேட்ச் வின் பண்ணணும், லாங் சீசன் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ பதினாலு மேட்ச் இருக்கே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்புறம் கடைசியில் பார்த்தோம்னா டக்குன்னு நாலு மேட்சுக்கு நாலு வின் பண்ணி ஆகணும், எல்லா நாலு டீமுக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா இப்போ இருந்தே அந்த வின்னிங் மூமெண்ட்டை கொண்டு போய்கிட்டே இருந்து வின் பண்ணிக்கிட்டே போகணும், அப்பதான் முடியும். ஸோ இந்த ரெண்டு டீம்ல யாருக்கு இந்த ரெண்டு பாயிண்ட் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம இங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். எந்த டீம் அட்வான்டேஜா இருக்காங்க, எந்த டீம் வந்து இந்த மேட்ச்ல வந்து எந்த இஷ்யூஸ் எப்படி சரி பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். ஸோ ஒரு டீமை பத்தி பார்த்தோம் அப்படின்னா எல்எஸ்ஜியை பத்தி பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேட்டிங்கை சொல்லலாம். டாப் ஆர்டர் இப்போ பார்த்தோம்னா NicholasPooran, Markram, MitchellMarsh இவங்க மூணு பேருமே ஒரு நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேர் அடிக்கிறதா அந்த டீமுக்கு ரன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிக்கோலஸ் பூரன்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருக்காரு. ஆரஞ்சு கேப் ஹோல்டர், நல்ல நிறைய சிக்ஸஸ் அடிக்கிறாரு. இன்ட்ரெஸ்டிங்கா மார்க்ரமுக்கு ரொம்ப நாள் கழிச்சு, அவரோட வாழ்க்கையிலேயே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு மறுபடியும் இந்த சீசன்ல அவருக்கு ஓப்பனிங் சான்சஸ் கிடைச்சிருக்கு. அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அவர் ஓப்பனிங்ல பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணுவார். இனிஷியலா ஓரளவுக்கு தடுமாறினாலும் இந்த த்ரூ அவுட் சீரமெண்ட்ஸ் அவருக்கு ஓப்பனிங்ல சான்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். MitchellMarsh ஆஸ்திரேலியால ஏன்டா என்ன எடுக்கல அப்படின்ற மாதிரி இங்க வந்து மூணு மேட்ச்ல எட்டு சிக்ஸ் அடிச்சிட்டு இருக்காரு. ஒரு மேட்ச் டக் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மாதிரி நல்லா தான் ஆடிட்டு இருக்காரு. இப்போ உங்களுக்கு இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மிடில் ஆர்டர் பேட்டிங் தான். ஒரு என்னதான் பண்ட் மிடில் ஆர்டர்ல இருந்தாலும் பதோனி, மில்லர் இவங்கெல்லாம் இருந்தாலும் ஒரு மாதிரி இன்னும் வந்து அவங்க என்ன கிளிக் ஆகாத மாதிரி இருக்கு. ஸோ என்னன்னு பார்த்தோம்னா பண்ட் வந்து இருபத்தாறு பாலுக்கு பதினேழு ரன் தான் அடிச்சிருக்காரு. இந்த மூணு மேட்சும் சேர்த்து ஒரே ஒரு சிக்ஸ் தான் அடிச்சிருக்காரு. ஸோ அவரோட ஒரு பெரிய பட்ஜெட்ல வாங்கி அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்றது அவருக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் தான். ஸோ என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபினிஷிங்ல பார்த்தோம் அப்படின்னா அப்துல் சமாத் வந்து கொஞ்சம் ஒரு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு குயிக் ஃபயர்லாம் ஆடிட்டு இருக்காரு. அவருக்கு இன்னும் நிறைய பால்ஸ் வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஓவர், இன்னும் ஒரு மூணு ஓவர், இன்னும் ஒரு நாலு ஓவர் அவருக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து அவர் முன்னாடி இறக்குனாங்க அப்படின்னா இன்னும் வந்து அவரால் நிறைய டீமுக்கு நல்லது பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ டோட்டல் பவுலிங் யூனிட்டை பார்த்தோம்னாலே வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பிளேயர் இருக்க மாதிரி தெரியல. சதுர் தாகூர் இருக்காரு, ஆவிஸ் கான் இருக்காங்க, ரவி பிஷ்னாய் எல்லாம் இருந்தாலுமே வந்து ஒரு ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு பவுலர் அப்படின்ட்டு இல்லை. இப்போ தாகூர் பார்த்தோம்னா ஒரே ஒரு ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு, இல்லாட்டி மேட்சே விக்கெட் எடுக்காம இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன இன்கன்சிஸ்டன்சி இருக்கு அவங்க டீம்ல. ஸோ அவங்க பவுலிங் வந்து இந்த த்ரூ அவுட் சீசனே வந்து பயங்கர டெஸ்ட் ஆக போகுது. எல்லா மேட்சுமே அவங்க பவுலிங்ல ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ பார்க்கலாம் என்ன பண்றாங்க இந்த மேட்ச் அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்து மும்பைக்கு வந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் எனக்கு என்ன அப்படின்னு விளையாண்டுட்டு ஹோம் கிரவுண்டுக்கு வந்ததும் செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எப்படி பண்றாங்க, அடுத்து இந்த ரெண்டு பாயிண்ட் அவங்களுக்கு எவ்வளவு முக்கியம். இந்த டோர்னமெண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஆகணும் அப்படின்னா மும்பை நல்லா ஜெயிச்சு வின் பண்ணணுங்க. இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்ஸ் டேபிள் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாலு டீம்ல எந்த டீமுமே வந்து இன்னும் கப்படிக்காத டீம். ஸோ இது பார்க்க நல்லா இருக்கு. பட் இந்த டோர்னமெண்ட் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா வரணும் அப்படின்னா இன்னும் வந்து மும்பை, சென்னை, கொல்கத்தா அவங்கெல்லாம் வந்து நிறைய வின் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ வின் பண்ணாதான் இன்னும் இந்த டோர்னமெண்ட் வந்து நல்லா போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அவங்களோட பாசிட்டிவ் பார்த்தோம் அப்படின்னா SuryakumarYadav, திலக் வர்மா, இப்போ அவங்களோட ரிக்கல்டனும் சேர்ந்திருக்காரு. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பேட்டிங் ஆர்டர் நல்லா தான் இருக்குது. பட் இவங்க எல்லாம் ஒரே மேட்ச்சில் ஒரு ரெண்டு மூணு பேர் கிளிக் ஆவாங்களா அப்படின்றது தான் இப்போ கொஸ்டின். ஜெயிக்கிற மேட்ச்சில் எல்லாம் வந்து மட்டார் மட்டார் நடிக்கிறாங்க. பட் வந்து ஒரு மேட்சை வந்து எடுத்துகிட்டு போய் முடிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஃபுல் டீம் வின்னிங் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்குவாடாக மாறுமா இது அப்படின்றது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ பவுலிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மேட்சும் ஒரு ஒரு புது பிளேயர் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட்டுன்னு எடுக்கிறாங்க. அது ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்குது. புத்தூரா இருக்கட்டும் இல்லை அஸ்வினி குமாரா இருக்கட்டும் மூணு விக்கெட் நாலு விக்கெட்டுன்னு எடுக்கிறாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய போல்ட்டு, தீபக் சஹர்லாம் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் இந்த டீமை வந்து ஒரு டீம் வின்னிங் பெர்ஃபார்மன்ஸாக எப்போ மாறுவாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். என்னதான் பவுலிங்ல வந்து HardikPandya வந்து நல்லா பவுலிங் போட்டாலும் பேட்டிங்லேருந்து அவர்கிட்ட இருந்து நிறைய சிக்ஸஸ் வரல அப்படின்னா அவங்க டாப் ஃபோர் முடிக்கிறது கஷ்டம். ஏன்னா அவர் கண்டிப்பாக கடைசியில் ஒரு ஃபினிஷிங் ரோலில் தான் வருவார். அப்போ வந்து அவரால் மேட்சை சரியாக ஃபினிஷ் பண்ண முடியல, இல்லை மேட்சை வந்து கொஞ்சம் பக்கத்தில் எடுத்துகிட்டு போக முடியலன்னா அவங்களுக்கு பயங்கரமாக அடி வாங்கும். ஸோ என்ன பண்ணுறாங்க என்னன்னு பார்க்கலாம். இந்த டீமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேனவன் ஜோக்கப் அப்படின்னு ஒரு நியூசிலாந்து ஆல்ரவுண்டர் இருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா அவர் எப்படி விளையாடுவார் என்னன்னு பார்க்கறதுக்கு நான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளேயர் வந்து யார் விளையாடுறதை பார்க்கணும், யார் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பா, யார் நல்லா விளையாடுவா அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த பிளேயரை பற்றி பார்ப்போம் எப்படி இருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டீமில் இருக்க இன்னொரு பெரிய வீக்னஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹித் சர்மாங்க. ஒரு மூணு மேட்சுமே வந்து ஜீரோ எட்டு பதிமூணுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி இல்லாமல் ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட் இல்லாமல் தான் ஆடிட்டு இருக்காரு. ரோஹித் சர்மாட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான் அவங்க ஃபேன்ஸு. ஒரு பத்து பால், நாங்கள் என்ன நூறு இரநூறாப்பா கேட்குறோம், ஒரு பத்து பால் பதினஞ்சு பால் புடி, ஒரு இருபது பால் புடி, பவர் பிளே முடியறதுக்குள்ள ஒரு நாற்பது ரன்னு முப்பது ரன்னு இது மட்டும் போதும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆனால் அதுக்கே அவர் அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம் அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம்னு ஒரு ஒரு மேட்சும் மாற்றிக்கிட்டே இருக்காரு. ஸோ இந்த மேட்ச் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க என்னன்னு சொல்லிட்டு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் பேசுவோம். Tata, bye bye.